இன்றைய வாக்குத்தத்த வசனம் வசனம் அதிகாரம் ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டி மன உருக்கமாய் நடந்து கொள்ள வேண்டும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் தப்பிதங்களை நமக்கு மன்னித்தது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் நாம் அனைவரும் அவரின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றி நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ளும் போது அவர் நம்மை எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசிர்வதித்து வழிநடத்துவார் தேவன் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பார் ஆக ஆமேன்